ரூபா.
அங்க உழைப்பு அதிகம், ஆயிரம் ரூபாய் ரேட்டு.
ஆ இளைஞருக்கு ஐநூறு ரூபா.
அந்த பசங்க வரது தெரியாது, போறது தெரியாது.
பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி.
ஆமா, ஆனா அவங்களுக்கு ஐநூறு ரூபாய்.
ஆ குழந்தைங்களுக்கு போய் ஐயாயிரம் ரூபாய் போட்டுக்கிறேடி பாய் முண்டை.
டேய், குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ
அம்மா நான் சொல்லி கொடுத்து வேலை வாங்கிக்குவேன்.
ஓ, டீச்சர் மாதிரி நீ.
நான் டீச்சரா இருந்து
தேவடியா சகிலா உச்சிர்நிலை பள்ளி.
ஆ ஏய் உயர்நிலை பள்ளிடா.
அந்த உயர்நிலை பள்ளி.
ஆமா, யார் யார் வராங்க, யார் யார் வரல, சீக்கிரமா கேளு.
ஆ ஆமா, போறாங்க. ஜராய் பிடிக்க வேண்டியது என் வேலை. என் கம்சனை வெட்டி விட்டுரு.
புடிடாகராகி நிஜமா
கவலையா படக்கூடாது. ஏய்,
நான் பாத்துக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத. நான் பாத்துக்கிறேன், பயப்படாத.
அண்ணாத்த போடுங்க, அங்க போய் புடுங்குறீங்க. ஐயா பாத்துக்கிற பயப்படாது. வாசல்ல நின்று கராய் பிடிக்கத்தான் நம்ம வேலை. வீட்டுக்குள்ள வந்தா நீ தான் பாத்துக்கணும்.
சரிடா. அவனும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
அதானே.
ஏய், யாரு நீ?
ஆ
இதோ பாரு, யாரு கத்தனா புரிய நான் வெறியா அந்த கத்துறா.
யாருன்னு கேட்ட ஏன் கத்துறா? ஆ
நான் யாருன்னு தெரியல.
ஏய், தள்ளி நின்று பேசு. அம்மா ரேஞ்சுக்குள்ள என் பக்கத்துல வரக்கூடாது. அங்கே நின்று கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆமா, அந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது.
அந்த கோடை தாண்டி வராது. ஆமா, சரி.
என்னடாவா,
இந்த கடவுளுக்கு போத்த பையன் அதை வச்சு ஒருத்தனை கால் வச்சான்.
யாரு கண்டவனுக்கு வந்து?
விளையாடி நான்சென்ஸ்.
ஆ
Set up. Go.
அண்ணா பிளாட்டினஸ் அப்படியே சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க?
பிளாடி நாய் சிசி.
ஏய், யாரு நீ?
ஏய், நான் யாருன்னு தெரியவில்லை.
ஏய், ஆ,
ஸ்ரீதேவி கருந்து வந்தவன் இந்த கருமாரி உன்னை அழைப்பதற்கு
ஏன் விட்டாடி நாடி வேலை தேவையா? என்ன அப்படி நெட்டி நெட்டின்னு வராலடா. ஏய், நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்னுடைய தவறு செய்யவில்லை.
என்னடி பண்ண?
ஸ்ரீதேவியே என்னுடைய பிறந்தவள்.
கைகுறா
அப்படி இருக்கிற அவள் அடியடித்து அடித்து ஒழித்து தாட்டி கொண்டு எரித்த சாம்பலாக்கி விட்டடி பாவி.
ஆம்பியானு தெரியாது, என்கிட்ட புள்ளி.
சாமியார் வந்தார் யாருன்னு தெரியுமா? என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசண்டி.
ஓஹோ, நாமினே தான் புள்ள கொடுத்துட்டு போன நாலு நேரத்துல எனக்கு ரெண்டு கொடுக்க சொல்லுங்க. நாமினே வந்து
இதோ அங்கே போ, தலைவன் போ.
என்னடி யாரு?
இருக்கிறார் பாரு, எப்படி சாமா எப்படி இருக்கிறார் பாரு ஆளு.
ஆ, நல்லா இருக்கிறாரு தலைவரா. கொடுக்குறியா வச்சா? ஏய், அதுக்காக என் வீட்டுல வந்து என்ன அடிக்க போவேன்றேன். நான் செத்துட்டேன். தலைவர் நினைச்சு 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 ஏங்கிட்டு வர பொண்ணு.
இந்த ஊர் இளைஞர் நிலைமெல்லாம் என்ன ஆகுறது?
இளைஞர் நிலைமை என்ன வருது?
ஆ
சகிலாக்கா இல்லையா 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 ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க.
ஏக்கத்துக்கு ஆளாயிடுவாங்களே.
ஆ, ஏக்கம் வந்துடும் அவங்களுக்கு.
ஆ
ஏய், என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க தான் வந்துக்கிறாங்க.
ஆமா.
பொம்பளை நீ வந்திருக்கிறேன், வரலாம் அடி உன்னாட்ட. ஏடி வந்தேன்? என்ன எதுக்கு போறியாடி? நீ ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை, மோதிரி பாத்துக்கலாம்.
ஆ
வாடி பார்க்கலாம்.
அடி வாடி வாடி ஏய்,
நான் வாயோ தங்கை அடி, தேவி காளி அடி.
நான் மாயவன் தங்கி அடி, மகாதேவி காளி அடி, செப்பில காளி அடி, நான் வேதனை தீர்ப்பவடி.
கோவிந்தா. சரி விடு. இதுகாரம் எங்களுடைய அந்த கற்பூர விதி ரத்னப்பா. இதுகாரம் எங்களுடைய ரோஜா நாடகம் படுத்த.